அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அல்அக்ஸால பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக கஸ்டமர்ஸ்லாம் நிறைய கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரி. சுக்ரி டேட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். சுக்ரி எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மக்கிட்ட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கி சாப்பிடையில ஸ்வீட்டும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சுக்ரி வந்து எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து ரமலானுக்கு வந்து நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அல்அக்ஸால பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக கஸ்டமர்ஸ்லாம் நிறைய கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஐட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்ரி. சுக்ரி டேட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும். சுக்ரி எல்லார்கிட்டையுமே இருக்கு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்மக்கிட்ட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வாங்கி சாப்பிடையில ஸ்வீட்டும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு சுக்ரி வந்து எங்கேயுமே கிடைக்காது. இது வந்து ரமலானுக்கு வந்து நாங்கள் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கணுங்க.